உருண்டைக்கு வந்து நான் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். எவ்வளோ ஊற வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டப்பாவில் அரை டப்பா தான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா அதுவே நிறைய வரும். எல்லாரும் இப்போ அகிலாவும் அகிலா அவங்க மன்னவரும் வந்து தலை பொங்கலுக்காக அவங்க மாமியார் வீட்டுக்கு போக போகிறாங்க. ஸோ அதிகமாக செஞ்சாலும் வேஸ்ட்டு. நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். அது ஒரு நெட்டாக வந்து நெத்தாக வேக வச்சுக்கலாம். இப்போ கருணைக்கிழங்கு பொரியல் பண்ணுறதுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இதுக்கும் நான் கடலெண்ணெய் தான் விடுறேன். கடலெண்ணெய் விட்டு இந்த கருணைக்கிழங்கு வள்ளிக்கிழங்குலாம் பொரியல் பண்ணும்போது வாழைக்காலாம் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆயில் நான் சேர்த்தியே விட்டுக்கிறேன் பாருங்கள். ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கடலை பருப்புலாம் வேண்டாம், உளுந்து நல்லா மணம் கொடுக்கும். நம்ம ஒரு கிணத்துல இந்த மாதிரிலாம் நிறைய சமைக்கும்போது இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். பச்சை கருவேப்பிலை போடுறதோட இந்த மாதிரி வந்து எண்ணெயிலே போட்டு இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் போடும்போது நல்லா மணம் கொடுக்கும். அதோட ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே போட்டோம்னா தீஞ்சிரும். ஒரு ஓரமாக ஆயில் கம்மியாக இருக்கிற இடத்துல போட்டுக்கலாம். போட்டு இப்போ இந்த நம்ம கருணைக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட போகிறோம், அதனால ஒரு தடவை நல்லா இப்படி குலுக்கிட்டு தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கரிஞ்சிரும். ஆயில் நமக்கு எப்படி ஹீட்டாக இருக்கும். இது வந்து ட்ரிப்ளே கடாய் வேறு, நல்லா தான் இருக்கும். எந்த அலுமினியம் கடாய் சில்வர் எதுவாக இருந்தாலுமே முதல்ல மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ வேணால் கொஞ்சம் ஃப்ளேம் வந்து பெருசு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வாழைக்காய் எப்படி நம்ம பொரியல் பண்ணமோ சேம் அதே மெத்தடில் தான் நம்ம வந்து கருணைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். புளி வத்து தான் பொரிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் அது வழக்கம், அது என்னன்னு தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ஆனால் டேஸ்ட் அல்லுங்க. இப்போ வந்து நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். மிளகா பொடி, கடலை மாவு, புளி எல்லாம் போடணும். ஒரு டீஸ்பூன், இன்னொரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லை ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனே நான் போட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காரம் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சால்ட் லைட்டாக போட்டுக்கலாம். இந்த மிளகா பொடியோட மிக்ஸ் ஆகிறதுக்காக. கடலைப்பருப்பை கொஞ்சம் இப்போ கொதி வந்தோடனே ஃப்ளேம் வந்து குறைச்சிக்கலாங்க. குறைச்சிட்டோம்னா அது வந்து அப்படியே ஸ்லோவ்லேயே வேகட்டும். அது நெத்தாக தான் வேகணும், நல்லா குழையக்கூடாது. ஏன்னா குழஞ்சிருச்சுன்னா வெல்லம் போட்டு நம்ம ஒரு பல்ஸில் விட்டோம், மிக்சியில் விட்டோம்னா என்ன ஆகும்னா ரொம்ப ஒரு மாதிரி உருண்டை பிடிக்க முடியாத மாதிரி வழவழன்னு வழுக்கிட்டே வரும். உருண்டை வந்து சேஃபாக நிற்காது.
அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா நெட்டாக தான் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா இந்த பெருங்காயம், உப்பு, மிளகாப்பொடி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 2 இல்லை 3 போட்டுக்கலாம். ஏன்னா ஆஃப் கேஜின்றதுனால நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கூட போட்டுக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிறேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே நம்ம சேர்க்கலை. ஆனால் கலர் பயங்கர கலராக இருக்குது. இன்னொரு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். இது கொஞ்சமாவது புளி கொஞ்சம் சேர்ந்து இருந்தாதான் நம்ம போடுற வெல்லம், கடலை மாவு எல்லாமே வந்து இந்த காயில நல்லா ஒட்டி மேலே ஏதாவது மாவு போட்டு தோச்சி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் வந்து கடலை மாவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி போட்டால் போதும், அதிகமாக தேவையில்லை. இது கடலை மாவு எதுக்கு போட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நான் என்ன கெஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, புளியெல்லாம் ஊற்றி பண்ணும்போது டக்குன்னு ஆகாது, அந்த தண்ணி மாதிரி நிற்கும், கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும், டைட்டாக இல்லாமல் அப்படின்னு நினச்சி இருக்கும் இல்லைங்களா. அதனால வந்து அந்த காலத்தில் வந்து கடலை மாவு போட்டு அதை கெட்டி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போடும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அப்படின்றதுக்காக அதுக்காக போட்டிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். வெல்லம் போட்டுக்கலாம். மற்றபடி இது வேற எதுக்காக போட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. கேட்டாலும் யாரும் பெரியவங்களுக்கும் தெரியல. வெல்லம் நான் நல்லா கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த ஜாங்கிரி ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் முக்கால்வாசி போட்டுக்கிறேன். அதை நல்லா இதை மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சு நல்லா என்ன பண்ணிக்கணும், அதை நல்லா கொஞ்சம் நேரம் ஸ்லோ பாயிலில் ஃப்ளேமில் பாயில் அப்படியே வைக்கணும். நல்லா அது வறுவல் மாதிரி வர்ற மாதிரி இருக்கணும். இந்த இதெல்லாம் அப்படியே முருகலாக மேலே இருக்கிற அந்த மசாலாலாம் இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே கொஞ்சம் திக்காக ரஃப்பாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம வேக விட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து வெல்லம் போட்டிருக்கனால ஒரு முறப்பு தன்மை அந்த ஹார்டாக கொஞ்சம் வரும். நம்ம ஸ்லோவில் வச்சுட்டே இருந்தோம்னா முறப்பு தான் இருக்கும். நான் வெல்லம் இன்னும் கூட போடுவேன், எங்கள் பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இன்னும் நான் இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நான் இதுதான் ஸ்பூன் ரெஸ்ட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து கவர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஃப்ளேம் வந்து எல்லாம் ஃபுல் சிம்மில் வச்சுருக்கேன் நான். ஸ்பூன் ரெஸ்ட்லாம் வாங்கி நம்ம இந்த மாதிரி ஒரு வெயிட்டான ஸ்பூன் மட்டும் தான் நம்ம வைக்க முடியும். ஸ்பூனோட நம்ம வந்து குக்கிங் டைமில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ நம்ம வந்து கரண்டி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த கரண்டி வைக்கிற மாதிரி ஸ்பூன் ரெஸ்ட்லாம் வச்சோம்னா நமக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு இப்படி வச்சிங்கன்னா, இல்லை நம்ம வீட்டில் வாங்கி ஏற்கனவே யூஸ் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்கள் வச்சுருப்பீங்களா, அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. வள்ளிக்கிழங்கு முடிஞ்சிருச்சு, வாழைக்காய் முடிஞ்சிருச்சு, கருணைக்கிழங்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் தண்டு கூட்டு பண்ணணும். பூசணிக்காயும் மொச்சக்கொட்டையும் போட்டு பொரிக்கணும். கருணைக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, பபுள்ஸ், அந்த ஆயில் பபுள்ஸ்லாம் நல்லா வந்து நல்லா கொஞ்சம் திக்காக அந்த அடியில் அந்த மசாலாலாம் கொஞ்சம் மொறு மொறுன்ட்டு தெரியுதுங்களா கரண்டியில். இது வந்து என்ன இருக்குன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் இந்த ஸ்டேஜில். அவ்வளோதாங்க. இது இந்த கடாயை வந்து இதுக்கு மேலே யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரி திக்காக செய்கிற பொரியல் வந்து முடிச்சிட்டோம். அதனால் இதை வந்து சிங்கில் போட்டுருவேன். இதுக்கு மேலே நான் வேறு கடாய் தான் வச்சு செய்யணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.